சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டுமில்லாமல் அஹ், நேற்று வவுனியாவில் வந்து அஹ், கொலை செய்யப்பட்ட அந்த பெண்ணினுடைய கணவர் சரணடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த மூன்று விடயங்களும் இந்த செய்தியில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு அஹ், முன்பதாக என்னுடைய க பகிர்வுகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. அஹ், ஏதாவது தவறான வகையில் என்னுடைய கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் அதை வந்து எனக்கு சுட்டி காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலகப் போவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இருவரையும் வந்து தனித்தனியாக பார்க்கலாம். என்ன காரணத்தின் அடிப்படையில் வந்து பதவி விலகிறார்கள் அப்படின்றத வந்து சொல்ல கொள்ளலாம். முதலாவதாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு சில அஹ், வாரங்களில் அல்ல ஒரு சில மா- ஒரு மா- ஒரு மாத கால இடைவெளிக்குள்ள வந்து பதவி விலகப் போவதாக அவருடைய சமூக ஊடகத்தில் வந்து சொல்லியிருந்தார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அவருடைய பதவி விலகல் நல்ல விஷயமா, அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லலாம். அதாவது வந்து என்ன காரணம்னு சொன்னால், அதவர் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அஹ், பாராளுமன்ற தேர்தல் அஹ், முடிஞ்சு வெற்றி பெற்றுவிட்டேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அஹ், அளவுக்கு அதிகமான விருப்பு வாக்குகளில் வெற்றி பெற்ற வந்து ராமநாதன் அர்ச்சுனா. அதே மாதிரி அவருக்கு அடுத்ததாக சகோதரி கௌசல்யா. அஹ், இந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள் வந்து வாக்குகள் எண்ணி அஹ், வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறமாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவாகிறார். அப்பொழுது சொன்ன விஷயம் தான் வந்து அஹ், ரெண்டரை வருடங்கள் அதுக்கப்புறமாக சகோதரி கௌசல்யாவுக்கு தான் இந்த பதவியை கொடுக்க போகிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். தான் வந்து அஹ், முழு காலமும் நான் வந்து இந்த அஹ், பாராளுமன்றத்தில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி பாராளுமன்ற அஹ், ஒரு சில அமர்வுகள் அவருக்கு வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதுக்கப்புறமாக பேசுகின்ற பொழுது மகளிர் தினத்தில் அன்று கூட அதனை வந்து பாராளுமன்றத்தில் உறுதி செய்திருந்தார். தான் தன்னுடைய கட்சி சார்பாக சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக ஒரு சில காலங்கள் ஒரு ஒரு சில வருடங்களுக்குள்ள ஒரு சில மாதங்களுக்குள்ள வந்து அவர் பதவியேற்று வருவார் அப்படின்றத வந்து அங்கேயும் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமாக அதனை உறுதி செய்கின்ற வகையில் இந்த மாகாண சபை தேர்தல் அஹ், நடந்தால் அல்லது மாகாண சபை தேர்தல் நடக்க போன்ற பட்சத்தில் அதனை அஹ், எ- மாகாண சபை தேர்தலுக்காக போட்டியிடுவதற்காக அந்த பாராளுமன்ற தேர்தல் பாராள பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அந்த பதவியை சகோதரி கௌசல்யாவுக்கு கொடுத்துவிட்டு தான் வந்து மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டி போட போவதாக ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து அண்மையில் அவருடைய சமூக வலையொலியில் பகிர்ந்து கொண்ட விஷயம் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அஹ், அது சம்பந்தமாக அஹ், நிறைய தடவைகள் அவர் சொல்லிக்கொண்டே வரார், நான் குறிப்பிட்ட காலம்தான் பாராளுமன்றத்தில் இருப்பேன், அதுக்கப்புறமாக சகோதரி கௌசல்யாவிடம் கொடுத்து விட்டு நான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவேன் அப்படின்னு சொல்கிற வகையில் சொல்லி கொண்டு வருகிறார். அந்த அந்த வகையில் இப்போ மாகாண சபை தேர்தல் நடக்குமாக இருந்தால் அஹ், ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெகு விரைவில் அந்த பதவியை விட்டுட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவார் அப்படின்ற தகவல்கள் நீங்கள் எல்லாமே அறிஞ்ச விஷயமாக தான் இருந்தது. இதே நேரத்தில் வந்து இன்னொரு தகவல்கள் அஹ், சமூக ஊடகத்தில் வந்து அஹ், வெளியாகி இருந்தன. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அண்மையில் வந்து சமூக ஊடக பரப்பில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், அஹ், ஒரு நபர் ஒருவர் வந்து அஹ், இறந்ததன் விளைவாக அல்லது அவர் வந்து அவருக்கு என்ன நடந்தது அப்படின்ற நிலைமை தெரியாமல் அவர் வந்து தலைமை பதவியிலிருந்து விலகிறார் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அஹ், குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பெண்ணொருவர் பிரிந்து சென்றது தொடர்பாகவும் குறித்த சம்பவம் தொடர்பாக ஒருவருக்கு அச்சுறுத்தல் விடுத்தமை தொடர்பாகவும் சமூக ஊடகங்களில் கசிந்த உரையாடலின் அஹ், குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய குறிப்பிட்ட நபர் குரல் பதிவு பதிவாகியுள்ளது. இதனை அடுத்து அந்த கட்சியினுடைய தலைமை பதவி பதவியிலிருந்து அவரை விலகுமாறு கடும் அழுத்தங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைமை கூட்டம் இடம்பெறவுள்ள இந்த மாதம் மன்னிக்கவும் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி குறிப்பிட்ட கட்சியினுடைய தலைமை கூட்டம் இடம்பெறவுள்ள நிலையில வந்து குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய கட்சி பதவியிலிருந்து அல்லது தன்னுடைய கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்து விலக வேண்டும் என அறிவுறுத்த உள்ளதாக அந்த கட்சியினுடைய தலைமைக்குழு உறுப்பினர்கள் பலரும் வந்து தெரிவித்திருப்பதாக சமூக ஊடகங்கள் இது ஒரு இன்று பரவி கொண்டிருக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அதில் இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நினைக்கிறேன், நேற்றைக்கா நேற்றில் முன்தினம் அவருடைய வண்டி அஹ், திடீரென புகைப்பிடித்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து வாகன சாரதியினுடைய இருக்கைக்கு கீழால வாகனம் புகைப்பிடித்தது அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்படுகிறது. இதன் அடிப்படையில் அவர் வந்து போலீசாரிடம் வந்து முறைப்பாடுகள் செய்திருக்கார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு வெளிநாட்டில் இருந்து கொண்டு குறிப்பாக கனடாவில் இருந்து அவருக்கு தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் வருவதாகவும் குறிப்பிட்ட அஹ், தமிழ் அரசியல்வாதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து வ- அவருக்கான பாதுகாப்பு கொடுக்கப்படுமோ அல்ல பாதுகாப்பு கொடுக்கப்படுமா அப்படின்றது இன்னொரு புறம் இருக்க, குறிப்பிட்ட அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமாக சமூக ஊடக பரப்பில் பரவியவை அஹ், பார்த்தீங்கன்னா நிறைய ஊடகத்தில் ஊடகத்தில் இந்த விஷயங்கள் பகிரப்படவில்லை, எல்லாமே மூடி மறைக்கப்பட்ட மூடி ம- மறைக்கப்பட்ட விஷயங்களாக இருந்தது. ஒரு சிலர் சொன்னார்கள், அஹ், நான் கூட இது சம்பந்தமாக பேரோடு தகவலை வெளியிடுகின்ற பொழுது அஹ், வலையொலி நிறுவனம் அந்த வீடியோ வந்து அப்படியே தூக்கி விட்டது. அதுக்கான இமெயில் வந்தது. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே அதனுடைய ஆதாரம் வந்து காட்டியிருந்தேன். இந்த நேரத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து தலைமை கட்சியிலிருந்து விலகுகிறார் அப்படின்ற பட்சத்தில் அவருக்கான பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், பதவியும் பறிக்கப்படுமா இல்லையா அப்படின்றது இப்போ கேள்விக்குறியான விஷயமாக இருக்கிறது. பார்க்கலாம். ஆஹ், அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர் வேறு ஒருவர்கள் வருகிறார்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக சமூக வலியொலியில் ஒரு நபர் வெளியிட்ட வீடியோ, அது ஆதாரபூர்வமாக இல்லாவிட்டாலும் அவரும் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் சம்பந்தமாக பல்வேறுபட்ட தகவல்களை வந்து அப்படியே வெளியே சொல்லியிருக்கிறாரு. அதாவது வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈழப் போராட்டத்தில் இறந்தவர்கள் தான் உண்மையான போராளிகள், அதுக்கப்புறம் இப்போ இருப்பவர்கள் எல்லாம் வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர்கள் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் குறிப்பிட்ட ஒரு நபர் அவருக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டது மட்டுமில்லை, அவர் பற்றிய நிறைய அவதூறுகளான செய்திகளும் வந்து வெளியாகி இருக்கின்றன. இது இன்னும் ப சமூக வலைத்தள பரப்பில் வந்து இது பேச பேசப்படாத ஒரு விஷயமாக இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படின்றத நான் பொறுமையாக இருக்க வேண்டும். சரி, இந்த விஷயத்தோடு இன்னும் ஒரு விஷயத்தை வந்து இணைச்சு விடுறேன். அதாவது வவுனியா பூம்புகார் பகுதியில் வந்து நேற்றைக்கு காலையில் ஒரு பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டு அவருடைய சடலம் வந்து மீட்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக அவருடைய கணவனும் ரெண்டு வயசு குழந்தையும் வந்து காணாமல் போயிருந்தார்கள். இந்த தகவலை வந்து நான் ஏற்கனவே நேற்று பகிர்ந்திருந்தேன். அதே மாதிரி அந்த காணாமல் போயிருந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே அப்படின்னு சொன்னால் போலீசாரிடம் வந்து சரணடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறாவூர் போலீஸில் போய் சரணடைஞ்சிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏறாவூர் போலீஸில் சரணடைஞ்சது மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தான் செஞ்சிருப்பாரா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவர் காணாமல் போனதுக்கு அப்புறமாக அவர் சரண சரணடைந்திருக்கார். இனி விசாரணைகளின் முடிவில் வந்து போலீசார் என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் தான் வந்து இதற்கான தீர்வுகள் பெறப்படும் அல்லது தீர்வுகள் எடுக்கப்படும். ஏற்கனவே இன்னொரு பெண்ணினுடைய கொலை சம்பந்தமாக ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஏற்கனவே அந்த சாவகச்சேரியில் இடம்பெற்ற சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய செயலாளர் சொல்ற ஒரு பெண்ணுடைய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக இருக்குது. அது வந்து இன்ன வரைக்கும் முடிவிடாத ஒரு வழக்காக இருக்கிறது. அது தாண்டி போக அண்மையில் காரைநகர் பிரச்சனையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட பெண்ணை ஒரு ஆண், அது வந்து பல்வேறுபட்ட விதமான கதைகள் பேசப்படுகிறது. ஆனால் குறிப்பிட்ட பெண் நல்ல பெண் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லப்பட்டாலும் இப்பொழுது நிறைய பேர் வேறு வேறு விதமான கருத்துக்களை வந்து சமூக ஊடக பரப்பில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அது எப்படியாக இருந்தாலும் அந்த பெண்ணினை ஒரு ஆணினுடைய தொலைபேசியில் வந்து மயங்கி அதுக்கப்புறமாக அந்த தொலைபேசியோ அவர் வான்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போய் இறந்து அவருடைய அந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் அந்த வாகனம் கைது செய்யப்பட்ட விஷயங்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. விசாரணைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. போலீசாருக்கு இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இவை யார் யார் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறார்கள் அப்படின்றத தாண்டி இப்பொழுது இந்த பிரச்சனை, அதாவது வந்து இந்த பெண் கொலைகள் அடி அளவுக்கு அதிகமாக வருகின்ற பொழுது அந்த கொலைகள் கொலைகால கொலையாளிகளை கண்டுபிடிப்பது, அது மட்டும் இல்லாமல் அதற்கான காரணத்தை கண்டுபிடிப்பது, இந்த தொலைபேசியில் இருக்கின்ற தொலைபேசி உரையாடல்களை வச்சு அதை கண்டுபிடிப்பது அப்படின்னு பெரிய ஒரு பிரச்சனை போலீஸாருக்கு. போலீஸார் முடிஞ்ச வரை தங்களால் முடிஞ்ச அத்தனை விசாரணைகளையும் முடக்கி விட்டுத்தான் அவர்கள் ஒவ்வொருவரையும் கண்டுபிடிச்சு அண்மையில் இந்த காரைநகர் பெண்ணின் தீபாவினுடைய கொலைக்கு காரணமாக இருந்த ஆண் தவில் வித்துவான் அப்படின்னு சொல்லப்படுகின்ற குப்புடான் பகுதியை சேர்ந்த ஒரு ஆண் ஒருவர் வந்து கைது செய்யப்பட்டு அந்த விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் குறிப்பிட்ட நபர் அந்த பெண்ணை துஷ்பிரயோகம் செஞ்சு தான் கொலை செஞ்சாரா அப்படின்ற தகவல்கள் எதுவும் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பயந்திருக்கேன். அதாவது இந்த நகைகளை எடுத்து கொண்டு போய் விற்றது மட்டும் இல்லாமல், அடகு வச்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனைவிக்கு புது புது நகைகள் வாங்கி இருப்பதாக எல்லாமே வந்து தகவல் வெளியாக இருக்கின்றன. ஆக இந்த அந்த தகவல் மட்டும் இல்லாமல் இந்த இப்போ வவுனியாவினுடைய கொலை இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக எங்களுடைய பிரதேசத்தில், குறிப்பாக எங்களுடைய தமிழர்களுடைய பிரதேசத்தில் இப்போ வந்து கலாச்சாரம் மாறிவிட்டதா அல்லது வந்து இந்த கொலை செய்கின்ற அளவுக்கு மனிதனுடைய மனம் மாறிவிட்டதா அப்படின்னு சொல்லி கேட்க தோன்றுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இது சம்பந்தமான தகவல்கள் ஏதாவது மெதுவாக கிடைக்கின்ற பொழுது நான் அதை பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.